அழுது பிள்ளைங்க அழுது.
அணைச்சி பிடிங்க, அணைச்சி பிடிங்கடா.
சரி சரி. Hello, hi hi.
hi Hi.
எங்கே இது?
இன்றைக்கு ஃபங்க்ஷன், ஃபிராக்கு ஃபங்க்ஷன்.
எங்கே இது? ஆ அது சார், எங்கே வந்திருக்கீங்க?
நாங்கள் இன்றைக்கு சொல்லாம கொள்ளாம
எங்களோட ரெகுலர் செல்லக்குட்டீஸுக்கு தெரியும் நம்ம எங்கே இருக்கோம்ண்டு.
ட்ரிங்க்கை வந்துட்டோம்.
சொல்லாம கொள்ளாம வந்துட்டோம். நாங்கள் வாரத்தெல்லாம் எடுப்போம்ட்டு இருந்த
பட் அன்ஃபார்ச்சுனேட்லி ஒரு சொல்லாம இன்சிடென்டால அவசரத்தில் வந்தோம்.
ஒரு இன்சிடெண்ட்டால் சொல்ல இல்லாமல் டக்குன்னு வந்துட்டோம். எஸ், ஸோ இப்போ இமான் ஃபிராக்குரிய நாள்.
நீங்களும் சொல்ல போறீங்களா? ஹாய் ஹாய்
ஹலோ மக்களே, ஹாய். இங்கே இமான் ஃபிராட இதெல்லாம் ஐ ப்ரோ எல்லாம் எங்கே?
ப்ரோ எல்லாம் எங்க போடணும்?
இமான் ஃபிரா, நாங்கள் எங்கே போக போகிறோம் இன்னைக்கு? எங்கே போக போகிறோம்? ஆ, எங்கே போக போகிறோம்?
எங்க சொல்லுங்க சொல்லுங்க, என்ன நடக்க போகுது இன்றைக்கு?
இமான் ஃபிரா பார்க்குறதுக்கு யார் வர போகிறாங்க இப்போ? ஐயோ அல்லா அல்லோ அல்லா ம்
இன்றைக்கு ரிமான் ஃபிராவை பொம்பளை பிள்ளையா மாற்ற போறோம்.
அல்லா. இமான் ஃபிரா அவங்கள பார்க்குறதுக்கு ஒரு ஆள் வாரத்துக்கு இருக்கி வளக்கூடா சிரிச்சிட்டுறீங்க.
ஓட விடுறது இல்லப்பா.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
இந்த வருது. வலைக்கும் சலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் பிரா குட்டி.
வலைக்கும் சலாம். சொல்லுங்க ஃபிரா குட்டி.
அடே வலிக்கிட்டாண்டா குட்டி. அச்சமாபு அடே ஆ ஆ ஆ சரி சரி ரெடி.
ஆஹா, சரி சரி சரி. இந்த தாத்திமா தாத்திமா வந்து
ஆ வாங்க பிள்ளைக்கு சரியான ஹீட்.
ம்
எல்லாரும் அப் கண்ட்ரில இருந்து இங்கேருந்து அப் கண்ட்ரிக்கு போவாங்க.
எஸ்
இது அப் கண்ட்ரில இருந்து ஹீட்டுக்கு இங்கே வந்துருக்கு, ட்ரிங்கோக்கு வந்துருக்கு. எங்கட குட்டி, எங்கட தங்க குட்டி
போட விடுது இல்ல,
இமான் ஃபிரா,
இமான் ஃபிரா
ஒரு பக்கம் இழுத்து விட்டு அதுவே தலையை திருப்பி விட்டு.
அடிச்சாச்சு.
இப்ப இங்கால அங்க அங்க பாருங்க, அங்க பாருங்க, தாத்தி பாருங்க.
ட ட ட
இமான் ஃபிரா தாத்திமா பாருங்கம்மா, தாத்திமா.
இமான் ஃபிரா. ஓ
ஏ இருங்க இருங்க இருங்க.
போடுவோம் என்ன?
அந்த போட் எடுத்து
போட்டில் அதுலேயே போட்டு கூட்டி போங்க.
வாங்க வாங்கடா வாங்கடா
ஏன்
போருங்க, உங்களோட போட்டுக்குள்ளே போருங்க. வெளிக்கிட்டாங்க.
வாங்க வாங்க பார்த்து.
உங்களோட வீட்டுக்குள்ள வந்தாச்சு.
ஆ பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
போட இல்ல, காலை நீட்டல.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான். நான் கொஞ்சம் தலையை முன்னுக்கு எடுத்தா சரி. இல்லை இல்லை இல்லை, எங்கட ஃபிரா, எங்கட ஃபிரா எங்கே போக போகுது? ஆ ரைட் ரைட் ரைட்.
சரி சரிம்மா சரிம்மா.
ஒத்தக்கிது எப்படியோ கொஞ்சம் போட்டு லொக் பண்ணிட்டு.
சக்சஸ். சரி சரி சரி, போ போ.
ஆ
என்ன மூடி வச்சிட்டு இருக்கீங்க?
வெயில் வெயில்.
ஆ சரி சரியா.
வெயில் வெயில்.
படாத.
அம்மா, இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணக்குள்ள என்ன சொல்கிறேன் நாங்கள்?
ஹாய் மக்களே, ஹலோ மக்களே, ஹாய் மக்களே.
நீங்கள் பார்க்குறவன்
ஓ, பார்க்குறதுல தானே எனக்கு தெரியும்.
என்னங்கம்மா சொல்லுங்க.
அப்போ சொல்லுவோம். அப்போ நீங்கள் எப்போ ஃபஸ்ட் டைம் பார்க்க போகிறீங்க நான் நேரில் நாங்கள் சொல்கிறத? ஹலோ மக்களே, சோமா இருக்கீங்களா?
ஹாய் மக்களே, எல்லாரும் சுகமா இருக்கீங்க நம்பிக்கையோட வீடியோ போட வந்தாச்சு.
எஸ், நீங்களாம் சோமா இருக்கீங்க நம்பிக்கை தான்.
நாங்க வீடியோ போடுறது
இமான் ஃபிராட தாத்தி, தாத்திமா, உம்மி மூணு பேரும் போகிறோம்.
ம்
எல்லாருமே ப்ளூ கலரில். நாங்கள் எங்கே போகிறோம்டா இப்போ இமான் ஃபிராவை
காது குத்த போறோம்.
அது
ஒரு பொம்பளை பிள்ளையா மாத்த
ஆல்மோஸ்ட் டிலே. ஏன்னா நாங்கள் நாற்பது நாளில் பண்ணியிருக்கணும். இப்போ வந்து நாற்பதுக்குள்ளே பண்ணணும்னா டிலே ஆகிட்டோம்.
நாற்பதுக்குள்ள செய்யறதுக்கு இருந்தோம்.
பிரச்சனை இல்லை, பண்ணணும். நீ என்ன சரி, அதுக்கும் டிலே ஆகிட்டு இந்த நாங்கள் வந்து இப்போ எங்கள்கிட்ட இருக்கிற ஏரியாக்குள்ளேயே தான் பண்ணுவோன்னு பார்த்தேன். அது பார்த்தா செட் ஆகலை.
செட்டா
அதுக்கப்புறம் நாங்கள் இப்போ போய் கொண்டிருக்கோம் ட்ரிங்கோ டவுனில். என்ன ஜுவல் லங்கா.
srilanka.
ஜுவல் லங்காவில் உமா வந்து டிரெக்ட் கஸ்டமர், அதாவது டெய்லி கஸ்டமர். இருக்கிறத பழசாக்குற, பழசை புதுசாக்குற, புதுசாக கழுவுற, கழுவுறதை அடகு வைக்கிற, அடகு வைக்கிறத எடுக்கிற.
சரி, கூடுதலாக புதுசு வாங்குற.
இன்னொரு விஷயம் லேட் ஆகிட்டு இமான் ஃபிராக்கு அக்கீகா கொடுக்கல.
அக்கீக்கா கொடுக்குற
இமான் ஃபிரா அக்கீகா கொடுக்கறதுல எனக்கு ஒரு டவுட் இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்ச ஆட்கள் இருந்தால் சொல்லுங்கள். ஏன்னா நம்மளோட ஆட்கள் கொஞ்சம் நிறைய பேர் எல்லாம் தெரிஞ்ச அறிஞ்ச ஆட்கள் இருக்கீங்களே.
சொல்லுவாங்க. சரியான பதில் வரும்.
அந்த அக்கீகா கொடுக்கக்குள்ள கொடுக்குற ஆட்கள் வந்து எடுக்கலாமா சாப்பிட்லாமா அப்படின்ற ஒரு டவுட் இருக்கு மிச்ச நாள்.
நான் கொடுக்குறோம்னா நாங்க ஒரு பங்கு எடுக்கலாமா?
இப்போ நிறைய பேர் வந்து நிறைய மாதிரி சொல்கிறது நான் பார்த்தேன். சில ஆட்கள் சொல்கிறாங்க எடுக்கக்கூடாது, தொடவே கூடாது. சில ஆட்கள் சொல்கிறாங்க சமைச்சா மட்டும் கொடுக்கலாண்டு. சில ஆட்கள் சொல்கிறாங்க மூணில் ஒரு பங்கு நாங்கள் எடுக்கலாம், ரெண்டு பங்கு கொடுக்கலாண்டு. எனக்கு ஒன்றும் தெரியாது அப்டேட் சரியா. அவங்களுக்கு தெரிஞ்சால் சரியான தகவலை சொல்லுங்கள். ஏன்னா ஒன்றும் தெரியாதுன்றா எல்லாமே வந்து குழப்பம்.
குழப்ப
அது சொல்லுங்கள்.
இப்போதான் இப்போதான் எந்த ஒன்று ரெண்டு இப்போதான் எந்த இதுலையும் பேலன்ஸ் ஒன்று ரெண்டு கொடுத்தோம்.
அதால் வந்து இன்னும் அக்கீக்காவே கொடுக்கல. என்னங்க எனக்கு இருபத்தொம்போது வயசு. எனக்கு வந்து ரெண்டு ரெண்டு ஆடு கொடுத்துருக்கணும் இல்லையா? எனக்கு ஒன்று தான் கொடுத்துருக்காங்க அந்த டைமில். பாப்பா சொல்லிட்டேன் நீ வளர்ந்து கொடு ஒன்று மற்ற ஒன்று. அதெல்லாம் நான் இருபத்தெட்டு வயசுல தான் ரெண்டாவது ஆட்டை கொடுத்தேன். இவ அதால் எனக்கு அது அக்கிக்கா வந்து ஏழு நாளில் கொடுக்குற
அதுல வந்து வச்சு சாப்பிட இல்லை. ஆ
எல்லாம் கொடுக்க வசதி இருந்தா கொடுப்பாங்க.
அவ கொடுக்குற வசதி இருந்தா. அப்போ எனக்கு இருபத்தொம்பது வயசில் பண்ணதால எனக்கு அந்த நாற்பது நாள் ஏழு நாளில் பண்ணணுன்ற இது வந்து மைண்டில் ஓடலை. அதால் இப்போ தான் நாற்பத்தஞ்சாவது நாள் பண்ண போகிறோம். ஸோ அந்த ஆக்சுவலி ஐடியா இருந்தால் சொல்லுங்கள். ஆட்ராச்சி நாங்கள் எடுக்கலாமா என்ன விளக்கமாக சொல்லி. இமான் ஃபிரா செம தூக்கம்.
காது குத்தக்குள்ளதான் எழும்பு. இப்ப
அதுதான் இப்போ என்ன மாதிரி கத்து மலைப்பற பண்ணுவோம் தெரியா.
இது வரைக்கும் ஊசி குத்தக்குள்ளெல்லாம் அழுகது இல்லை, சும்மா தான் இருக்கும் பேசாம.
ஆ
இப்ப இதுக்கு என்ன பண்ணுமோ தெரியா.
அதுதான் ஊசி குத்தக்குள்ளெல்லாம் அது கடும் சைலண்டா. என்னம்மா சொல்கிறேன் இமான் ஃபிரா?
அவளை தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணாம இருந்தா சரி.
மாம்பிரா இப்படி காட்டினாவே.
ஏ ரெண்டா என்ன
ஓ, மாம்பிரான்னு சொல்ல இப்படி அண்டி
தூக்கத்துல குழப்பம் இருந்தா சரி, அதுதான் தூக்கம் பசி இந்த ரெண்டும் தான்.
இல்லை, பயணத்துக்கு ஆள் தான், பயணத்துக்கு பயணம் இல்லாமல் கூட்டி போயிடும். பயணம் போகல நல்லா சப்போர்ட் ஒன்று தருவா, கோஆப்ரேட் ஒன்று பண்ணுவான்.
பேசாம தூ
இது வந்து இப்போ காது குத்தக்குள்ளே வந்து அவங்களுக்கு வலிக்காமல் இருக்கிறதுக்கு வந்து ஒரு க்ரீம் ஒன்று இருக்காம், எம்லான்னு சொல்லி. அது நாங்கள் பார்த்தோம், ரெண்டு மூணு ஃபார்மசியில் கிடைக்கல. போகல இன்னொரு ஃபார்மசி இருக்குது, அதிலையும் பார்த்துட்டு போவோம். அது என்ன ஃபார்மசி அது டவுனில் இருக்க அந்த இடத்துக்கு இது நம்ம போவோம்.
போஸ்ட் ஆஃபீஸ் சந்தியில் ஒன்று இருக்குது.
ஆ அது போஸ்ட் ஆஃபீஸ் ஜங்ஷனுக்கிட்ட ஒரு ஃபார்மசி இருக்குது தானே, அதில் விடுங்க, நான் பார்த்துட்டு போவோம்.
அதை
நாங்கள் வளமை அவங்ககிட்ட சொல்லிட்டு தான் வரேன், நாங்கள் யூடியூப்பில் வீடியோ போட்டு தான் வரேன், ட்ரிங்கும் வரோம். இந்த மாதிரி தான் சொல்லாமல் சஸ் சர்ப்ரைஸாக வந்துவிட்டோம்.
பயணம்
அந்த இது இதே மாதிரி கத்துனா சுன்னத் பண்ணுற மாதிரி பொம்பளை பிள்ளைகளுக்கு அந்த இதை ஒன்று பண்ணுவாங்க தானே, அது அதில் உங்களோட அபிப்பிராயம் என்ன?
ஓ அபிப்பிராயமாண்டா என்னை பொறுத்த அளவுக்கு தம்பி அது இந்தியாவில் எல்லாம் யாருக்கும் செய்கிறதும் இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை.
இங்கே பண்ணுறலண்ணா இமான் ஃபிராட உம்மிக்கு பண்ணியிருக்காங்க சின்ன வயசில்.
இதெல்லாம் கதை.
சின்ன வயசுல தானே, அது நாற்பது நாள்ல குட்டி பிள்ளை.
அதெல்லாம் கிளம்ப.
நீங்கள் நீங்களே இமான் ஃபிரா ஒரே மாதிரி தான் இருப்பீங்க. அப்போ இதுதான் இந்த க்ரீம்.
ஆ இது எப்படி யூஸ் பண்ணட்டா?
இது வந்து இது என்னத்துக்கு யூஸ் பண்ணுறது? காது குத்த முதல் அந்த இதில் ஒட்டி போட்டு அதை உரிச்சா அதில் இருக்கிற டஸ்டெல்லாம் வந்துருமா.
ம் ஒட்டட்டாமா? ஆ
அதுக்கப்புறம் ஐதா குத்தக்குள்ள நீங்கள் போகலண்ணா அப்போ இல்லையா?
போனேன். இதெல்லாம் ஒன்றும் செய்யலையே. இல்லையே, அதுதான் சொன்னேன்.
ஆ சரி, இதை வந்து ஃபஸ்ட்டு குத்தி ஒட்டி போட்டு உரிச்சா வந்துருமா.
ஒட்டட்டா? ஆ ஆ
அதுக்கப்புறம் இதை க்ரீமை பூசுற, க்ரீமை பூசினா உடனே அது வந்து விரைச்சிருமா.
ஆ
அதில் குத்துனா விஷயம் தெரியாமல் இருப்பான்.
ஆ
அப்போ தெரியாம நடக்க போகுது வேலை.
அவ்வளோ தான் தேவை.
அப்படி நடக்க போதோ இல்லாட்டி
கிரீம் பூசக்குள்ளே எழும்பிடுறதா தெரியா? அதுல
ஐதா பூசக்குள்ள இந்த குத்தக்குள்ள போனேன். ஆனால் இது ஒன்றும் பூசை இல்லை. அது கத்துனுச்சு வீர் வீரன்ட்டு.
ஆ சொன்னா
இவக்கு இருக்கு, இவக்கு இந்த பிறப்புல குத்த போறோம்டா, பிறப்பெல்லாம் போன பிறகுதான் இவ கத்துவா நைட்டுக்கு வீட்டுல இருந்து
இல்லை, அந்த கொஞ்ச நேரம் இருந்தால் அங்கல சார்.
சரியாயிருமா?
அப்புறம் நினச்சிக்க தண்ணி கத்துறேன்டா மில்க் வேணுமென்று தான் கத்தேன்.
வாங்க வாங்க, welcome welcome.
கத்துற கத்துல சரி பாருங்க, என்ன வேணும்?
என்ன ஃபிரா, ஜுவல் வேணுமா? காப்பு ம் முளை தோடு குத்துவோம், அப்புறம் செயின் நகையெல்லாம்
செயின் வேணுமா?
என்ன
வாங்குவோம்.
என்ன வேணும்?
ஊன்றீங்க?
ஊ எல்லாம் வேணுமா?
விளங்கிட்டோம் தெரியா என்னத்துக்கு வந்திருக்கு.
எல்லாம் வேணும்.
சரி, எல்லாம் சரி, எங்கே கூட்டி வந்தீங்க நீ?
மூச்சு குத்த போறீங்களா?
இன்னும் அழகாக்குவோமே உங்களை.
கிரா இன்னும் ஊண்டு விளங்குது இல்லை எனக்கு, இந்த ஊக்கு அர்த்தம் விளங்குது இல்லை.
ஓ என்னம்மா
ஓ ஓ ஓ
என்ன கேட்குது, எங்கே கூட்டி வந்தீங்க?
என்னம்மா
கொட்டாய் கொட்டாய் நல்லா.
பயணம் முடிஞ்சுதானே?
ம்
பயணம் முடிஞ்சுதானே
சரி சரி,
அப்போ ஓடிக்கொண்டிருக்கேன்.
எழும்பிட்டா.
இதுதான் இது எனக்கு என்ன அதுக்கு என்ன அழுகிற மாதிரி விளங்குறல, எனக்கு அதுக்கு அழுகுற மாதிரி விளங்குது இல்லை.
இப்ப நம்ம தான் ஓடணும். ஆ அப்ப
உடனே பார்க்கு பாரு விஜய்.
வேலை சும்மா இருங்கள, நீங்க ஞாபகப்படுத்தாம. என்னம்மே வீட்டை போவோம் குத்திட்டு.
பச்சை சட்டையெல்லாம் போட்டு. ஓ பச்சை சட்டை.
ம் to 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 குடிங்க.
சரி சரி.
இங்கேயா இங்கேயா
சரி சரி. அதை ஒட்டி போட்டு கொஞ்சம் இழுத்தீங்கன்னு சொன்னால் எங்கள் டஸ்டெல்லாம் வந்துடும்.
ம் ஆ
அது அது அவ்வளோதான், அது வேறு ஒன்றும் இல்லை.
நீங்கள்?
டஸ்ட்டோட சேர்த்து குத்தக்கூடாதுன்னு அதுக்கு தான்.
ஆ ஆ ஆ ஆ அப்படியே பிச்சை எடுங்க பார்ப்போம்.
ஓ இங்கெல்லாம் பக்கம்.
ஆ ஹோ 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 ஹோ
சரி சரி,
சரி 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 சரி.
என்னடா செய்றீங்க?
ஆ ஆ ட ட
சரி சரியா.
ஆ
ம் ஆ சரிங்க.
ம் சரி
டோ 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 ஆ ஆ ஆ ஆ
சரி சரி. உங்க தான் உங்க தான்.
ஆ
அங்கா டோ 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 அது பூசுங்க. டோ அங்கா அங்கா அங்கா
ஆ சரி சரி. பூசி போட்டு டக்குன்னு தொடச்சிருங்க கொஞ்சம் நேரத்தில்.
ஆ ஆ பின்னுக்கு பூசுங்க.
என்னக்குமா?
கொஞ்சம் பூசுனா நல்லா தானே.
நல்லா பூசுங்க, அப்போ தான்
row row row
ஆ
நல்லா பூசுங்க, அப்போ தான் விரைக்கும் அது எல்லா இடத்துலையும்.
row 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 row
எவ எவிடத்தை குத்துறேன்னு சொல்லி அவங்ககிட்ட
அப்ப நீண்ட எனக்கு தெரியாம அவங்க தான் தெரியும்.
அது அவங்களுக்கு தான் தெரியும், அவங்க செய்வாங்க.
அவங்க கேட்டாங்க. சரியா சரியா. பூசியாச்சா?
தொடச்சிடுங்களா?
ஆ தொடக்க தொடச்சிட்டு
தொடச்சாச்சா?
தொடச்சிருங்க தொடச்சிருங்க, அவ்வளோதான்.
சரி சரி.
நல்லா
தொடங்க.
கொடுத்துட்டீங்களா?
ஓ சரி சரிம்மா சரிம்மா சரிம்மா.
Right right right.
அல்லோ ஆ ஆ ஆ பாலுக்கு தான் பாருங்க.
ஆஹா ஹா நல்லா
சரியா பாருங்க.
பசிக்குதா பாருங்க. இங்க
பாருங்க நேராண்ட.
ஓ அது சரி.
ஆ
இது கீழே இறங்கி.
இதில் கொஞ்சம் நடு நடுவுக்குள்ள மாதிரி எடுங்க.
நடுவுக்கா?
இன்னும் கொஞ்சம் உயர்த்தணும்.
அதை ஆக மேலே போகும்னு சொன்னால் உயர்ந்து போயிடும்.
ஆ
ஆ
ஆ
அந்த கணக்கு புத்த கணக்கு வரும்.
சரியா.
ஆ சரி, அவங்களுக்கு தெரியும்.
சரி சரி.
ஆ சரியா.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
முதல்ல இங்கால குத்துங்க, வலது பக்கம்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் Raw row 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 என்ன
ஆ வலது அங்கே.
சரி சரி சரிம்மா சரிம்மா.
சரிம்மா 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 சரிம்மா. ஓ விளங்கிட்டாளுக்கு
ஆ டா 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 டா. அல்லா
ஆ ஆ சரி சரி சரி.
அல்லா அல்லா
சவுண்டே இல்லை மலக்கு.
இறைச்சி கத்துதா?
மா ஆ ரைட் ரைட்.
சரி சரி சரி. ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ சரி.
அல்லா அல்லா அல்லா
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை
சரிடா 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 சரிடா.
என்னம்மா
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. சரி சரி சரிம்மா.
அல்லா அல்லா கொஞ்சம் உயர்த்தி பிடிங்கம்மா.
சரி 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 சரிம்மா சரிம்மா.
அல்லா அல்லா அல்லா.
மனசுரா சரி சரி சரி
ஆ சரி சரி, கொஞ்சம் அணைச்சி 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 பிடி அணைச்சி பிடிங்க அணைச்சி பிடிங்க அணைச்சி பிடிங்க அம்மா. வசதியா?
சரி சரி சரிம்மா.
சரி சரி. மனசுரா கத்தாதீங்க.
அல்லா
ஆ சரி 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 சரி.
அல்லா அல்லா
ஆ
சரி சரி சரி.
அல்லா அணைச்சி பிடிங்க அணைச்சி பிடிங்கம்மா, அணைச்சி பிடிங்க பிள்ளைய, அணைச்சி பிடிங்கடா, அணைச்சி பிடிங்க
சரி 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 சரியா. உண்மையை அழுது பிள்ளைங்க அழுது. சரி சரி.
ஆ
அணைச்சி பிடிங்கடா.
கொஞ்சம்
கிட்ட வரக்குள்ளேயே கத்தி அல்லா உயர்த்தி கொஞ்சம் உயர்த்தி கொடுங்க, உயர்த்தி கொடுங்க. அல்லா அல்லா இந்த பாலை கொடுங்க, அதுக்குள்ள கொண்டாந்து. அல்லா அல்லா ஃபினிஷ் ஃபினிஷ் ஃபினிஷ். அதான். ஐயோ ஓடி ஓடி வா. ஓ இல்லை, ஓ ஓ இல்லை, எங்க வாங்க வாங்க. ஓ
ஹாய்
என்ன பாப்பா?
தாத்தா. ஓ தாத்தா.
ம் ம்
ஓ ஓ இப்போ நான் ஜஸ்ட் இப்போ முடிஞ்சு.
ம்
ஓ நான் கால் அடிக்கிறேன், நீங்கள் கொஞ்சம் எங்கள் வீட்டுக்கு வாங்க. ஆ சரி சரி. வீட்டுக்கு ஆக்கள் வந்துருக்காங்களா? என்ன சொல்லுங்க போம்மா.
போகிறான் மகன்.
ஆ
வடிவா இருக்குது, வடிவா இருக்கா?
முடிஞ்சு.
காட்டி ஷா.
அந்த டைம் மட்டும்தான் ரியாக்ஷன்.
ஓ, அதுக்கு பிறகு கத்த இல்லை. ஓ குட் baby.
அழுது வடிச்சு விரைச்சு, எனக்கு அதுல பயம் வந்துட்டு விரைக்க தொடங்கிட்டு ஃபர்ஸ்ட்டுக்கு சத்தம்
ஓ, நானும் பயந்துட்டேன்.
ஓ சத்தம்
வரலையே,
நானும் சத்தம், அதுக்கப்புறம் அடுத்த சத்தம்,
வராம.
அப்படி அழக்கூடாது தானே.
ஓ
அதுக்கு பிறகு கொஞ்சம் வந்துட்டு
அப்புறம்
என்ன? ஹலோ.
என்ன குத்துவேன் நான் நினைச்சேன் அந்த மெஷின் என்ன சொல்லி வச்சு குத்துவாங்க, அது பெரிய ஆளுக்கு தான் போல. நான் அப்படி
ஓம் போல இருக்கு. ஓ ஓ தோழ அமர்த்துட்டா எனக்கு ரோ போயிட்டு
பாக்குது இல்ல எனக்கும் தான். ஆனா உண்டு, அவ எந்த நேரமும் அப்படியே கத்தி கத்தி ஒரு வித்தியாசம் வழங்கி.
என்ன வேதனை,
அங்க
புள்ள எங்கட விராக்குட்டி விராக்குட்டி.
என்னடா செஞ்சீங்க, என்ன செஞ்சாங்க ஃபிரா, என்ன செஞ்சு விட்டாங்க? இந்த இப்ப அழகா இருக்கீங்களே, அதுக்கெல்லாம் விரல போட்டு சூப்பி.
ஓ, வாயில வடிச்சு என்ன பழக்கம்.
இன்னும் யோசனை தான், என்ன செஞ்ச, ஏன் கத்தினே அப்படின்னா.
யோசனை போதும். என்ன மச்சே வெக்க மாதிரி அப்ப நினைச்சு
ஆக்களுக்குள்ள வச்சு கத்திட்டான் தான் இப்ப யோசனை
சரி இனி இப்போதைக்கு போக மாட்டோம் அதுக்குள்ள.
இப்போ போறல, இனி நான் வாங்கியும் போறல, தேவையான நகையெல்லாம் கிடைச்சிட்டு.
இருக்குது. இப்ப போக தேவையில்ல.
எப்படி இருந்துச்சு உங்களுக்கு அந்த ஃபீல்?
எனக்கு ஒன்றை பார்த்தோன்னே ஒரு மாதிரி திடீர்னு அழுறா. எனக்கு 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 ஒரு மாதிரி அந்த இதாவணிச்சு தான். ஆனால் நான் பல்ல காட்டிட்டு தான் இருந்தேன். ஒன்றை பார்த்தா திடீர்னு இது அழ தொடங்கிட்டு
எனக்கு அதை பார்க்கலாம், தாங்கலாம்.
பார்க்குது. சரி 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 ஆ முடிஞ்சுது. சரி அப்போ எங்களோட இமான் ஃபிராவை நாங்கள் வந்து ஒஃபிஷியலாக பொம்பளை பிள்ளைன்னு சொல்லி டிக்ளேர் பண்ணுறோம்.
ஒபிஷியலா இமான் பிராவாக்கிட்டோம்.
வீட்டை போயிட்டு அச்சா பிள்ளைக்கு ஐஸ்கிரீம் குடிப்போம்.
அப்படியே வேறதாம்மா, என்ன செய்கிறே நீ?
அதுதான் இப்படியெல்லாம் வரத்தான் வேணும்.
ஆ ம்
இப்பயாச்சும் கொஞ்சமாச்சும் கத்திட்டு விட்டீங்க, வளர்ந்த பிறகு விட்டுருக்கும், ஓடி இருக்கும். என்ன விடுங்க.
வெயில் வெயில் என்ன?
ம் கைய பாருங்க அவட, அப்பாடா முடிஞ்சுன்ன மாதிரி இருக்கு.
ம் அப்படி என்றது இல்லையா?
என்ன ஃபிரா, அடுத்த மூக்குல குத்துவோமா? இங்க ஒண்ணு குத்துவோமா?
மாச கட்டி
மேல ஒரு தோடு இங்க எல்லாம் குத்தி விட்டுருவோமா?
ஒரே பாடா திருப்பி திருப்பி இந்த மயக்க மருந்தெல்லாம் வாங்க இயலாது.
வாங்கலா, அதனால இப்பயே குத்தி விட்டு வளர்ந்த பிறகு லேசு.
குத்தி விட்டு ஸ்கூலுக்கு போனா அந்த எல்லா இடமும் குத்தி இருக்கிற பிள்ளை தான் ஃபிரா.
பாருங்க அந்த என்னது என்ன என்ன மேட்ச் நடந்துட்டு இருக்கு ஐபிஎல்ல, பத்திரன அந்த ரியாக்ஷன்,
ஓ கையெடுத்து.
அதுதான் அந்த ரியாக்ஷன் தான். இப்பயே சிஎக்ஸ் என்ன சிஎஸ்கே தானே அந்த ஃபேனா வந்து பத்திரனே.
ஓ
ஆ பேசாம இருக்கிறேன்.
நான் அந்த மருந்து கொஞ்சம் வேலை செஞ்சிருக்கு போல என்ன,
ஓ ஓ
ஓ.
இல்லாட்டி அழுது வடிக்குங்கள் இன்னுமே.
ஆ இருப்பாங்களா?